அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா முருங்கை. முருங்கை நம்மளோட ஒவ்வொரு வீட்லையும் இருக்கக்கூடிய தாவரமாக இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு முருங்கையில் பல நன்மைகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கையை தாக்கக்கூடிய பூச்சிகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம், அடுத்தது முருங்கைக்கு phytocil நம்ம வந்து வைக்கலாமா அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். முருங்கை வச்சதுலேருந்தே நீங்கள் வந்து ஃபைட்டோசில்ல அப்ளை பண்ண முடியும். இப்போ உதாரணத்துக்கு நான் இப்போ தான் புதுசாக முருங்கை செடி வைக்கிறேன் அப்படின்னா வழக்கமான 15லேருந்து 1 மந்த்துக்குள்ளே ஒரு முறை ஏக்கருக்கு 2 மூட்டை ஃபைட்டோசில்லும் கூட humach 2 கிலோ, வேம் ரூட் வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராம்லேருந்து 200 கிராம் வரைக்கும் நீங்கள் வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு அப்ளை பண்ணலாம். இப்படி பண்ணும்போது ஒரு தரமான முருங்கை செடியை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதில் தாக்கக்கூடிய பூச்சிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மொக்கு புழு வருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கம்பளி புழு, அடுத்தது காய் தாக்கக்கூடிய ஈ ஒன்று வந்து வரும். பழைய மாதிரி வந்துட்டு காய் வருங்க. அதில் வந்து தாக்குச்சுன்னா உங்களுக்கு அதுலேருந்து நீர் வடிஞ்சு அந்த காய் வேஸ்ட் ஆகிடும். ஓகேங்களா? இதுதான் முருங்கையை தாக்கக்கூடிய மேஜர் பெஸ்ட்டு நம்ம வந்து சொல்லலாம். இதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட நானோ கியூ ஒரு லிட்டருக்கு 1 ml வந்துட்டு கலந்து தெளிக்கும் போது உங்களுக்கு இந்த மொக்கு புழு, கம்பளி புழு, காய் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா தண்டு துளைப்பான்னு ஒன்று வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரப்பட்டையை வந்து துளைச்சி பிசின் மாதிரி வடியும் பாருங்க, அதையும் வந்து உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இதுக்கு வந்துட்டு நானோ கியூ நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இதை விட்ட cureandcare வந்து நீங்கள் 2.5 ml ஒரு லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ண முடியும். இது மட்டும் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக போதாதுங்க. இப்போ நானோ கியூ உதாரணத்துக்கு 10 லிட்டர் தண்ணிக்கு நான் சொல்கிறேன் 10 ml கூட நியூட்ரா ஒரு 25 ml கலந்து நீங்கள் தெளிக்கும் போது ஒரு தரமான செடியையும் தரமான காய்களை உருவாக்க முடியும். இதனோட phytocil SP வந்துட்டு ஒரு 25 கிராம்லேருந்து 30 கிராம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்ல பயிரை நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் டான் ப்ளஸ் ஒரு 10 கிராம் 10 லிட்டர் தண்ணி கலந்து தெளிக்கும் போது ஒரு தரமான பூக்களையும் காய்களையும் உருவாக்க முடியும். நண்பர்களே, ஒரு சிறந்த முருங்கை சாகுபடிக்கு உங்களுக்கு சிறந்த வழி செய்யும்போது நல்ல மகசூல் வரும். நம்ம மகசூல் அதிகப்படுத்தப்படுத்த நம்மளுக்கு லாபம்ங்கிறது ஈஸியாக வந்துருங்க. அதனால நைட்ரஜன் உரங்களை குறைச்சி யூஸ் பண்ணுங்க. பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் குறையும். அதனால இதில் ஏற்படக்கூடிய சந்தேகங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.